பஞ்சாயத்து ஆரம்பிக்கலாமா? ஏ சொம்முதுக்கி, யாரா இன்னைக்கு பிராது கொடுத்திருக்கிறது? கூப்பிடுறா.
இன்னைக்கு நான் பெருசா நீ பெருசான்னு மோதுறதுக்காக வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் நீங்களே பாருங்க நாட்டாயி.
பழைய சோறு பச்சை மிளகா, பக்கத்து வீட்டு குழம்பு வாசம். அடடே, நம்ம பழைய சோறு பச்சை மிளகா. வாமா, இந்த வெயிலுக்கு ஒண்ணு பார்க்கவே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. வணக்கம் நாட்டாயி. நான் வெயிலுக்குன்னு இல்ல, எல்லா காலத்துலயும் எல்லார் வீட்லயும் நிறைஞ்சு இருப்பேன்ல. ஆமா ஆமா, நிறைஞ்சு இருப்பா. எல்லாம் தண்ணிய ஊத்தி சாப்பிடுறது தானே. நீ மட்டும் என்ன இன்ட்ரோடக்ஷன் சாங் பாடுறது? நான் பாடுறேன் கேளு. என் ஜீரக பிரியாணி என் ஜீவனே நீ தாண்டி, நீ போகும் வழியெல்லாம் நான் பாதம் வைப்பேண்டி. அடடே, இப்பதான் புரியுது, நம்ம பழைய சோறுக்கும் பிரியாணிக்கு இன்னைக்கு போட்டியா? சரி சரி, அடிச்சு தூக்குங்க. அட ஆமா நாட்டாயி, இப்பதான் நான் எல்லா இடத்துலயும் கிடைக்கிறேனே. தெருவுக்கு தெரு நாலு இடத்துல என் பேரை சொல்லி கடை போட்டு என்னமா சாப்பிடுறாங்க மக்கள் என்ன. அட ஆமா பிரியாணி, நானும் கேள்விப்பட்டேன், என்னென்னமோ பிரியாணி வந்துருச்சாமே. ஆமா நாட்டாயி, இப்ப ஃபேமஸே பிரியாணி தான் தெரியுமா? நாட்டாயம்மா, என்னதான் இப்ப ஃபேமஸ் ஆனாலும் அப்பையில இருந்து இப்ப வரைக்கும் நிலைச்சு நிக்கிறது இந்த பழைய சாதம் தானே. அதென்னமோ உண்மைதான் பழைய சோறு. என்ன நாட்டாயம்மா உண்மை? பழைய சோறுலாம் இப்ப எங்க கிடைக்குது? கடையில கிடைக்குமா? முதல்ல நீங்களே சொல்லுங்க. என்ன மாதிரி ஹை கிளாஸா விதவிதமா chicken biryani, mutton biryani, beef biryani, இன்னும் எவ்வளவோ பிரியாணி வந்துருச்சு என் பேரை வச்சு. அதுக்கு ஈடாகுமா இந்த பழைய சோறு? நாட்டாயம்மா, கடையில எல்லாம் கிடைக்காதுதான். ஆனா எல்லார் வீட்லயும் நான் நிறைஞ்சு இருப்பேன். ஏழை பணக்காரன்லாம் வித்தியாசம் பார்க்க மாட்டேன், எல்லார் வீட்லயும் இருப்பேன், உங்களுக்கே தெரியும். நாட்டாயம்மா, பழைய சோறு செய்யறது என்ன பெரிய விஷயமா? சோத்தள்ளி தண்ணியை ஊத்துனா பழைய சோறு தயாரு. ஆனா என்ன செய்யணும்னா அந்த கையில ஒரு தனி பவர் இருக்கணும், அதை செய்யற ருசி வேணும், எல்லாமே இருக்கணும், எல்லா பொருளும் போடணும். அது கரெக்டா போட்டாதான் அந்த ருசியை நான் கொடுப்பேன். ஆக மொத்தத்துல பிரியாணி செய்யறதுக்கு கை மனம் வேணும்னு சொல்ற. ஆமா நாட்டாயம்மா, பிரியாணி செய்யறதுக்கு கை மனம் கண்டிப்பா தேவை.
நாட்டாயம்மா, பிரியாணி செய்யறதுக்கு கைமணம் தேவைதான். என்ன மாதிரி பழைய சோறை சாப்பிடுறதுக்கு நல்ல மனமே தேவை நாட்டாயம்மா. பழைய சோறு ஒன்றும் சாதாரண விஷயம் இல்ல. முத நாள் வடிச்ச சோத்துல புளிச்ச மோரும் தண்ணியும் ஊத்தி ஊற வச்சு அடுத்த நாள் காலையில சின்ன வெங்காயத்தை நறுக்கி போட்டு பச்சை மிளகா கடிச்சுக்கிட்டு சாப்பிட்டா ஒரு மனம் இருக்கு பாருங்க. ஐயோ,
நீ சொல்லும் போதே வாய் ருசிக்குது பழைய சோறு.
நாட்டாயம்மா, இந்த பழைய சோறு எல்லா விவசாயிகளுக்கும் தண்ணி தாகத்தையும் உடம்பு குளிர்ச்சியும் தரேன் தெரியுமா?
நாட்டாயம்மா, நான் மட்டும் இந்த லேஸ் பட்டாளா? சிக்கனு மட்டனு எல்லாத்துலேயும் ரெடி ஆகி எல்லாத்துலேயும் தனித்தனி ருசி. எனக்கு எத்தனை ருசி தெரியுமா? ஜீரக பிரியாணின்னு இருக்கு, பாஸ்மதி ரைஸ் பிரியாணி இருக்கு, ஹைதராபாத் பிரியாணி இருக்கு, மூங்கில் பிரியாணி இருக்கு. என்கிட்ட எத்தனை ஐட்டம் இருக்கு தெரியுமா?
நாட்டாயம்மா, எத்தனை விதமா செஞ்சாலும் பிரியாணி பிரியாணி தான். வேற என்னத்த இருக்கும்? கறியும் சோறும் தான். அதுல என்ன சத்து இருக்கு? அதை சாப்பிட்டு எத்தனை பேருக்கு அடுத்த நாள் வயித்தால போகுதுன்னு யாருக்கு தெரியும்?
ஏ பழைய சோறு, நீ நினைக்கிற மாதிரிலாம் நான் கிடையாது சரியா? என்னை செய்யறதுக்குனே தனி ஆள் வச்சு வச்சு செய்வாங்க எல்லா ஹோட்டல்லையும். ஒன்ன மாதிரிலாம் கிடையாது.
ஆமா பிரியாணி நானும் கேள்விப்பட்டிருக்கேன். பாய் பிரியாணின்னு ஒண்ணு இருக்கு, ஃபேமஸ் பிரியாணின்னு இருக்கு. ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு விதமா தயாராக்குறாங்களாமே உன்ன. நீ இப்ப அடிச்சு தூக்குறப்போ எல்லா சோழியும் நீ தான் களை கட்டுற போலயே. அது என்ன மூங்கில் பிரியாணின்னு ஒண்ணு வந்திருக்காமே?
ஆமா நாட்டாயி, நம்ம மூங்கிலுக்குள்ள என்னை வச்சு அடக்கி சுட சுட சுட்டு அப்படியே தருவாங்க. அது எம்பிட்டு ருசியா இருக்கும். அதுக்கு எவ்வளவு போட்டி தெரியுமா? இந்த பழைய சோறுக்கு என்ன தெரியும் அதோட அருமை?
எனக்கு அருமை தெரியாதா? ஒவ்வொரு விவசாய நிலத்துலயும் போய் பாரு, தூக்குல நான் தான் தொங்குவேன். எல்லார் வீட்டு தூக்குலயும் நான் இருப்பேன். எல்லாரும் கலப்பா வேலை முடிச்சுட்டு என்னை வந்து கரைச்சி குடிச்ச உடனே அவங்களுக்கு நிம்மதியா இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வேலையே செய்ய முடியும் அவங்களால, தெரியுமா?
நாட்டாயம்மா, நீங்க பதினோரு மணிக்கெல்லாம் போனீங்கன்னா ஒவ்வொரு தெருவுலையும் டக்கு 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 டக்குன்னு குண்டான் வச்சு தட்டுவாங்க. ஒரு மணிக்கெல்லாம் காலி ஆயிடும். அப்புறம் ஒருத்தனுக்கும் கிடைக்காது. அந்த அளவுக்கு நான் டிமாண்டு தெரியுமா?
ஆமா பிரியாணி, எல்லாம் குண்டால வச்சு டக்கு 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 டக்குன்னு தட்டிக்கிட்டு இருக்காங்களே, அது பிரியாணியே தானா?
Yes, it's me.
நாட்டாயம்மா, அந்த பிரியாணியை சாப்பிட்றதுக்கு எவ்வளோ செலவு பண்ணணும்? சாதாரண மக்கள்லாம் சாப்பிட முடியுமா? ஆனா என்ன சாப்பிட்றதுக்கு செலவு ஒன்றும் அம்புட்டு ஆகாது. ஆனா வயிறு நிறைய கொடுப்பேன்.
அதே மாதிரி என்ன சாப்பிட்றவங்களுக்கு எந்த கெடுதலும் வராது. குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம், அந்த அளவுக்கு நான் சத்து தான்.
அட நீங்க வேற நாட்டாயம்மா, குழந்தைங்க வாயிலே பிரியாணின்னு தான் வருது. என்ன வேணும்னு கேட்டால் பிரியாணி மம்மி, பிரியாணி டாடின்னு தான் சொல்லுதுங்க. எந்த குழந்தைங்க பழைய சோறுன்னு சொல்லுதுங்க?
ஆமா ஆமா, குழந்தைங்க உன் பேர் தான் சொல்லுவாங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு கெடுதலை தான் ரொம்ப பிடிக்கும். எது ருசியா இருக்கோ அதான் சாப்பிடுங்க. ஆனா அது நமக்கு கெடுதல்னு அதுங்களுக்கு தெரியாது. ஆனா நான் மருந்து மாதிரி ருசி கம்மியா இருந்தாலும் அதுங்க உடம்புக்கு எந்த தீங்கும் வராம உடம்ப குளிர்ச்சி ஆக்கி கொடுப்பேன். ஏ பிரியாணி, ஏய் பழைய சோறு, அடிச்சுக்காதீங்க.
பின்ன என்ன நாட்டாயி, நான்லாம் எவ்வளோ ஃபேமஸானவ உங்களுக்கே தெரியும்ல. என்னை நம்பி எத்தனை கடை போட்டிருக்காங்க. இவ என்னமோ சொல்றா.
நாட்டாயம்மா, இந்த பேரை வச்சு கடை போறது முக்கியம் இல்ல, உடம்புக்கு தரமாவும் மனசுக்கு நிறைவாவும் இருக்கணும். அப்பதான் அதெல்லாம் நல்லது. நீங்களே சொல்லுங்க நாட்டாயம்மா, இந்த வெயிலுக்கு சுட சுட போய் பிரியாணி திம்பிங்களா, இல்ல குளிர்ச்சியா இருக்கிற இந்த பழைய சோத்தை சாப்பிட்டு வெங்காயத்தை கடிச்சிட்டு போவீங்களா சொல்லுங்க?
அடிக்கிற வெயிலுக்கு பழைய சோறு தாமா இறங்கும்.
அது என்னமோ உண்மைதான், குளிர்ச்சியா குடிக்கணும் போலதான் இருக்கு. ஆனா பிரியாணி ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
நாட்டாயம்மா, உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். திண்டுக்கல்ல என்ன ஃபேமஸ் சொல்லுங்க?
என்ன அது திண்டுக்கல்னா பூட்டு?
அதுதான் இப்ப இல்ல நாட்டாயி. திண்டுக்கல்னா இப்ப தலப்பாக்கட்டி பிரியாணி தான் ஃபேமஸ். நான் தான் அது.
அப்படியா பிரியாணி, நீ தான் ஃபேமஸா திண்டுக்கல்ல? அட நீங்க வேற நாட்டாயி, அவ ஏதாவது கதை அளந்து விடுவா. இன்னொரு கூத்து என்னன்னா, பத்து ரூபாய்க்கு பிரியாணி தரேன்னு ஏதோ ஒரு ஊர்ல காக்கா பிரியாணி நாய் பிரியாணி போட்டிருக்காங்க. அதை சாப்பிட்டு விட்டு பத்து பேர் பத்து நாள் ஆஸ்பத்திரியில கிடக்குறாங்க.
ஆமா ஆமா, இவ ரொம்ப ஒழுங்கு மாதிரி சொல்லுவா. நீங்க வேற நாட்டாயி, எல்லாம் பொறாமையில பேசுறது.
ஆமா ஆமா, எனக்கு பொறாம, உனக்கு என்ன ஆமை? ஆளை பாரு, இவெல்லாம் கிடக்குறா, போடி. சரி சரி போதும், ரெண்டு பேரும் நிறுத்துங்க. நான் என்ன சொல்றேன்னு கேளுங்க. பழைய சோறு நீ எப்பவுமே தரமான பொருள் தான், நான் இல்லைன்னே சொல்லல. எல்லார் வீட்லயும் நிறைஞ்சு இருப்ப. அதே மாதிரி வெயில் காலத்துல நீ தான் கடவுள். ஏழை விவசாயிகளுக்கும் வெயில்ல சுத்துறவங்களுக்கும் உன்னை தேடி தேடி குடிக்கிறவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி பிரியாணி, நீ ஒன்னும் குறைஞ்சவ கிடையாது. நீ புதுசா இப்ப வந்து வாய்க்கு ருசிய கொடுக்குற, மனசுக்கு நிறைவை கொடுக்குற, நான் இல்லைன்னே சொல்றேன். இது மாதிரி ருசியை யாரும் இப்ப சாப்பிடுறது இல்ல. ஆனா நீ நல்ல ருசியாவே இருக்க, உண்மைதான் ஒத்துக்கிறேன். அதே சமயத்துல தரமா இருக்கணும், சரியா? நாட்டாயம்மா, எனக்கு இன்னொரு பேரு இருக்கு. ஏழைங்க வீட்டுல என் பேரு ஐஸ் பிரியாணி.
தெரியும் ஐஸ் பிரியாணி. மக்களே, உங்களுக்கும் சொல்றேன் சரியா? வெயில் காலத்துல பழைய சோறு எடுத்துக்கோங்க. அது உங்களுக்கு உடம்புக்கு குளிர்ச்சியை தரும், மனசுக்கும் நிறைவா இருக்கும். அதையும் விட்டுறாதீங்க. அதே மாதிரி வாய்க்கு ருசியா சாப்பிடாம யாராலையும் இருக்க முடியாது. பிரியாணியும் சாப்பிடுங்க, ஆனா அளவா சாப்பிடுங்க சரியா? அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு. எதை எது யாருக்கு தேவையோ எடுத்துக்கலாம். யாரும் யார் வரையும் குறைஞ்சது கிடையாது சரியா? அளவோடு எடுத்துக்கோங்க, மகிழோடு வாழுங்க. அளவோடு எடுத்துக்கிட்டு மகிழ்ச்சியா வாழுங்க சரியா? இந்த நாட்டாய் எடுத்துருப்பு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏ சொம்பு தூக்கி கட்டுறா வண்டிய.
நாட்டாயி நாட்டாயி.
நாட்டாயி நாட்டாயி.